om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan ஏந்தி கொண்டு வந்த ரோஜாவை தொட்டு விட்டாய்தானே? இந்த ரோஜா மலர் எவ்வளவு அழகாக, எவ்வளவு புத்துணர்ச்சியாக, சுகந்தமானதாக, அழகானதாக, வசீகரமானதாக இருக்கிறதோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ மனம் மகிழும்படியாக, புத்துணர்ச்சியோட வாழ்க்கையில வெற்றி பெறும்படியாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க போறேன்னு சொல்றதுக்காக, சூட்சுமமாக உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உணர்த்துவதற்காகவே ரோஜாவை தொடச் சொன்னேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல விஷயத்தை சுபமங்களகரமாக நான் நடத்தி கொடுக்க தான் போறேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாளா உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலமாகவே இப்போது உனக்கான வண்ணமயமான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீ பெற்ற சவால்களும் நீ கற்ற பாடங்களுமே உனக்கு ஆசீர்வாதமாக மாறி உனக்கான வெற்றியை தரப்போகுது. நீ எப்போதும் அமைதியாக இரு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். ஒரு விஷயம் நடக்கும்போது நீ அதற்கு எதிராக நடக்கணும்னு யோசிக்கும் போதுதான் அங்கு மன அழுத்தம் உருவாகுது. ஒரு விஷயம் உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்தாலும் அல்லது பிடிக்காத மாதிரியே நடந்தாலும் கூட அதை அப்போதைக்கு ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் பழகிக்கோ. இல்லை இது இப்படி நடக்கக்கூடாது, நான் நினச்சது இது கிடையாதுன்னு நீ யோசிக்கும் போது தேவையில்லாமல் அங்கே வருத்தமும் மனவேதனையும் மன அழுத்தமும் சேர்ந்து உருவாகும். அதனால் என்ன நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ள தயாராயிக்கோ. கண்ணீர் வடிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்காம உன் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும்னு நம்பு. உன் உள்ளத்தில் நீ நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில எப்போதும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. நீ எப்போதும் துணிஞ்சு செயல்படு. நீ எடுத்த முடிவுகள் நல்லதாய் அமையும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கான சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைக்கிறேன். உன்னை வழிநடத்த உன் அப்பன் murugan இருக்கும்போது இனி எல்லாமே என் அருளால் அழகாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையில வரப்போற மாற்றங்கள்ங்கிறது உனக்கே அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்க போகுது. கடந்த காலங்கிறது ஒரு பாடம் தானே தவிர அது உனக்கான தண்டனை கிடையாது. நடந்தது முடிஞ்சிருச்சு, அதை திருப்ப முடியாதல்லவா? ஆனா உன் எதிர்காலம் இன்னும் இன்னும் உனக்கு வெற்றி காலமாக இருக்கும்படி என்னால செய்ய முடியும். இப்போதே உன் வாழ்வில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான வெற்றியை நிரந்தரமானதாக நிம்மதி தரும் விதமாக நான் அமைச்சு தரப்போறேன். நீ எப்போதும் நிதானத்தோட இரு. நடந்ததையே நினைச்சு மனசு உடைஞ்சு போகாதே. உன்னை பலமாக்குவதற்காகவே உனக்கான வெற்றிகளை கொடுப்பதற்காகவே நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ பொறுமையாக நேர்மறை எண்ணங்களோட இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரும். இந்த முருகனின் அருளால உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
உன் வலியின் வேதனையின் மன கஷ்டத்தின் ஆழத்தை நான் அறியாமல் இல்லை. இப்போது நீ துடிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான ஆறுதலை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எட்டு திசைகளிலும் உன்னை துன்பம் சூழ்ந்து நின்றாலும் அத்தனை திசைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா துன்பங்களுக்கும் நடுவில் நான் உன்னை வடிவமைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயத்தை நான் நடத்தி முடிக்கிறேன். வாழ்க்கை எப்போதும் ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்க தான் செய்யும். ஆனால் உன்னுடைய கவனம்தான் ஒவ்வொரு அனுபவத்தையும் வண்ணமயமாக மாற்றும்படி நீ பார்த்துக்கணும். நீ மன அமைதியோட என் அப்பன் murugan எனக்கு நல்லது செய்வான்ற நம்பிக்கையோட இருந்தீனா நானே உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் கவனம் எங்கே செல்கிறதோ அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கை இருக்கும். உன் கவனம் எப்போதும் மன நிம்மதியையும் அமைதியையும் பற்றி நினைக்கும் விதமாக பார்த்துக்கிட்டினா உன் அமைதியின் வெளிச்சமாக உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக இந்த murugan எப்போதும் இருப்பேன். நீ எப்போதும் நேர்மையா நியாயமா நடக்கிறன்னு எனக்கு தெரியும். ஆனா மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்காம கஷ்டத்தை கொடுக்கும்போது நீ ஏன் வருந்துகிறாய்? உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நன்மையாக நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய நல்ல செயல்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் முயற்சிக்கெல்லாம் சேர்த்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தருவேன். நீ எப்போதும் மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து அதை போல நமக்கு அமையலேன்னு ஆதங்கமோ வருத்தமோ பட வேண்டாம். உனக்கான நன்மையை மிக பெரிய அளவில் நீ சந்தோஷப்படும்படியாக நூறு மடங்கு நல்ல விதமாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கோபம் வந்துடுச்சுனாலே உன் மனசுல வருத்தம் வரும் அளவுக்கு ஏதாவது ஒரு இடத்தில் காயப்பட்டு விடுகிறாய் தானே. இனிமேலாவது ஏன் கோபப்பட்டோம் ஏன் காயப்பட்டோம்னு யோசிக்காம நடந்ததை ஏற்றுக்கொள்ள பழகு. மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளை வச்சு முடிவெடுப்பது தவறு. அதுக்கு பதிலாக ஏன் இந்த கோபம் வந்துச்சு, எதுக்காக நம்ம கோவப்படுறோம்னு யோசிச்சு பொறுமையா பேச கத்துக்கோ. உன் உள்ளம் உனக்கான பதிலை நிச்சயமாக சொல்லும். அவசரப்பட்டு கோபப்பட்டாலோ அறியாம தெரியாம கோபப்பட்டாலோ அங்கு உறவுகள் சிதறி போய்விடும் அல்லவா? இதை புரிஞ்சுக்கிட்டு கோபம் வரும்போது அமைதியா பேசாம இருந்தினாலே வாழ்க்கை செழிக்கும். எப்போதும் கோபத்தை அடக்க வேண்டாம். கோபம் ஏன் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதன் ஆணி வேரை புரிஞ்சுக்கிட்டினா அது தானாகவே அமைதியாகிவிடும். அமைதிதான் உனக்கான பலம். அமைதியோடு நீ சரியான விஷயங்களை சிந்திக்கும் போது என் அருளால உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் வரும் துன்பங்களை நினைச்சு நீ சோர்ந்து போக வேண்டாம். இந்த உலகத்தில் நீ பிறந்ததே வலிமையாக இருப்பதற்காக மட்டும்தான். என்ன துன்பம் வந்தாலும் அதை தாண்டி உனக்கான இன்பத்தை மகிழ்ச்சியாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
தனிமையின் இருட்டு முடிந்து என் அருளால் உன் வாழ்க்கையில ஒளி வந்து சேரும். உன் பாதையில உனக்கான ஒளி வெள்ளமாக வெளிச்சமாக இந்த murugan நான் இருக்க போறேன். என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என்னை நீ வந்து சேருவது அவ்வளவு கஷ்டம் கிடையாது. உன்னை நீ முழுமையாக உணர்ந்து கொண்டாலே உனக்குள்ள நான் இருக்கிறேன்ற உண்மை உனக்கு புரிய ஆரம்பிச்சிரும். இந்த murugan உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக உன் கூடவே தான் இருக்கேன். உனக்கான நல்ல வழியை காட்டுறேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் கண்களுக்கு நான் எதுவாக தோணுகிறேனோ அதே வடிவத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுறேன். சில நேரம் உன் உள்ளத்தில் நீ அமைதியை வச்சுக்கணும். அமைதியாக இருக்க இருக்கதான் அது உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். உன் நினைவிலும் நம்பிக்கையிலும் உன் மூச்சிலும் நானே நிறைஞ்சிருக்கேன். நீ எப்போதும் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டினாலே அந்த வெளிச்சம் உன் உள்ளத்தில் தெளிவாக ஆரம்பிச்சிரும். இந்த murugan உன் வாழ்வில் வரும் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன் என் செல்வமே. நீ போதும் பாதை போகும் பாதையில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் வேகத்தை குறைச்சு உனக்கான சரியான வழியை காட்டுறேன். நீ எப்போதும் என்ன நடந்தாலும் மனசு உடைஞ்சு போகக்கூடாது. தொடர்ந்து நீ முயற்சி செய்கிற வரைக்கும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சே தீரும். ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு மறுபடியும் அது நடக்காத அளவுக்கு நீ உன் வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அப்போதுதானே உன்னால ஜெயிச்சு வாழ்க்கையில வளர்ச்சியை அடைய முடியும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உன் கூடவே இருந்து உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தருவேன். நீ எப்போதும் மனசுக்குள்ளேயே போராடிக்கிட்டு அது சரியா இது சரியான்ற குழப்பத்தோட நம்பிக்கையும் சந்தேகமும் மாறி மாறி வரக்கூடிய சூழல்ல சிக்கி தவிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இப்போது இந்த murugan உன்னை நாடி தேடி வந்து விட்டேன் அல்லவா? கண்டிப்பா உன் மனசுல இருக்க நம்பிக்கையும் சந்தேகங்களையும் எல்லாத்தையுமே சரி செஞ்சு சமாளிச்சு உன் போராட்டத்தை முடிச்சு வச்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுப்பேன். உன் மனதை குழப்பி உன்னை நிம்மதி இழக்கச் செய்யும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தர்றேன். நீ தேவையில்லாம யோசிப்பதோ கவலை கொள்வதோ வேண்டாம். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கைக்கான வழியை நல்ல முறையில நான் அமைச்சு தருவேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. நான் தான் உனக்கு துணை, நான் தான் உனக்கு ஆறுதல். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நன்மைகளே நடக்கும்படியும் நான் செய்வேன். தாமதமானாலும் தரமான வெற்றி மிக பெரிய அளவுல உன்னை வந்து சேரும்.
நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான வெற்றிகளை நான் பெற்று தருவேன். உன்னை தொடர்ந்து வந்த துயரங்கள் எல்லாமே இன்றோட விலகி போகும். நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கைய கூடிய சீக்கிரம் உன் கைகளில் ஒப்படைச்சு நீ அழகான வாழ்க்கையை மலராக வாழும்படி செய்வேன். உன் எதிர்காலம் நிச்சயம் உனக்கு பிடிச்சது போலவே அமையும். அதற்கான வேலைகளை எல்லாம் நான் ஏற்கனவே செஞ்சுட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் நம்பிக்கை இழந்துட வேணாம். உன் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையின் வெளிச்சம். என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை தான் உன்னை நல்ல வழியில நடத்தி உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய போகுது. உன் குடும்ப சூழ்நிலைகளை நினைச்சு நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. இன்னையோட நீ அனுபவிச்ச துயரங்களும் பிரச்சனைகளும் கஷ்டமும் வேதனையும் எல்லாமே முடிஞ்சு போய் உன் வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாகவும் மாறப்போகுது. உன் வீட்டில் சர்வ மங்களமும் செழிப்பும் சந்தோஷமும் வெற்றிகரமான விசேஷங்களும் நடக்கும்படி நான் செய்கிறேன். உன் மனசு அமைதி அடைகிற வரைக்கும் என் அருள் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கும் என் செல்வமே. உன்னுடைய நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் தான் உன்னை நோக்கி என்னை இழுத்துக்கிட்டு வந்தது. நீ என்னை நம்பி வணங்கியதற்கான பலனை இப்போது மிக பெரிய அளவில் பார்க்க போற. நம்பிக்கையோட நல்லதே நடக்கும்ன்ற எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இந்த முருகனின் அருளால இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த நாள் உனக்கென உருவாக்கப்பட்ட சிறப்பான நாளாக இருக்க போது. நம்பிக்கையோட கண்ணை திறந்து ஓம் சரவணபவன் என் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ எது வேணும்னு என்னை கூப்பிட்டியோ அதற்கான அருளே தானாக உன்னை தேடி வரும்படி செய்ய போறேன். உன் பாதையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் அகற்றி உன் வாழ்க்கை நிம்மதியும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாகவும் இருக்கும்படி செய்ய போறேன்.